நினைத்து கொண்டிருப்பது என்றால் சிந்தித்துக் கொண்டிருப்பது என்று அர்த்தம். இந்த நினைப்பாகப்பட்டது உயிருள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும் பொதுவான ஒன்றுதான். நிகழப்போவதை மட்டுமே எப்பொழுதும் மனமானது சிந்திக்கும் என்று கூறிவிட முடியாது. நிகழாதவை பற்றியும் மனமானது சிந்திக்கத்தான் செய்யும். எண்ணிக்கூட பார்க்க முடியாததை பற்றி கூட மனமானது சிந்திப்பது இயல்புதான். நினைத்தவை கைகூட நிறைய தாற்பரியங்கள் இருக்கின்றன. திறனுக்கு ஒட்டிய செயலை சிந்திப்பதோடு கூடிய நினைத்தவை கைகூடுவதற்கு ஏற்ற நேரம், காலம், சூழல், ஒத்துழைப்புகள் நிலவுகிறதா என்பதை காண வேண்டும். இந்த காரணிகள்தான் வெற்றியையும் நினைத்தவற்றையும் கைகூடச் செய்யும் என்று சொன்னால் மிகையாகாது. இந்த காரணிகளை எல்லாம் கடைபிடிக்க தீர்க்க தரிசன ஆற்றலே துணையாக நிற்கும். இந்த தீர்க்க தரிசன ஆற்றலை மனதை பக்குவப்படுத்தி நிதானத்தை கொண்டு வந்து சேர்க்கும். நிதானமாக இருக்கும் பொழுது சிந்திக்கும் ஆற்றல் மேம்படும். மேற்கொள்ளவிருக்கும் செயலும் செல்லவிருக்கும் பாதையும் தெளிவாக தெரியும். எனவே அனைத்திற்கும் அடித்தளம் மற்றும் அஸ்திவாரமாக இருக்கும் தீர்க்க தரிசன ஆற்றலை மேம்படுத்துவதற்கான வழியை கண்டறிவது மிகவும் அவசியமான ஒன்றாகும். என்னதான் நினைத்தவை கைகூடுவதற்கான அனைத்து காரணிகளையும் கடைபிடித்தாலும் நினைத்தவை நிகழ்ந்தேறினாலும் மனமானது பூர்த்தி அடைந்தால் மட்டும்தான் கிடைத்தவை அனைத்தும் கிடைத்ததாகவே தோன்றும். நினைத்தவை நிகழ்ந்தேறினாலும் திருப்தி அடையாத மனங்கள் இங்கு நிறைய உள்ளன. எனவே மனம் பூர்த்தி அடைவதற்கு கூட தீர்க்க தரிசன ஆற்றலே பெரும் தூணாக துணை நிற்கும் என்று சொன்னால் மிகையாகாது. கிடைத்தவற்றின் பலனை நிகழ்ந்தேறிய நற்காரியங்களை தீர்க்க தரிசன ஆற்றலே மனமாற உணரும்படி செய்யும். சில உள்ளங்கள் உள்ளன. அவை எவ்வாறு செயல்படும் என்று கேட்டால் சில நிகழ முடியாதவற்றை கூட எண்ணம் அளவில் நினைத்து பார்த்து மனதை நிறைவு அடையச் செய்யும். நிகழ முடியாதவையாக இருந்தாலும் உண்மையில் நிகழப் போகாததை பற்றி சிறிதளவும் கவலை கொள்ளாமல் குறைந்தபட்சம் மனதளவிலாவது நினைத்தது நிகழும்படி கற்பனை செய்து கொள்ள முடிகிறதே என்று இந்த உள்ளங்கள் தன் மனதை தேற்றிக் கொள்ளும். கற்பனையளவில் நினைத்தவற்றை பூர்த்தி அடையவும் செய்யும். இவ்வாறு மனமானது தனக்கு ஏற்றவாறு நினைத்தவற்றை நிகழும்படி செய்யும். இந்த கருத்தாகப்பட்டது உயிருள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும் பொதுவான ஒன்றுதான். எல்லா உயிரினங்களும் தன் திறனுக்கு ஒட்டிய செயல்களைச் செய்தும் செய்தற்கரிய காரியங்களை மட்டும் புரிந்தும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றன. இதில் சந்தேகத்திற்கே இடமில்லை.
தன் திறனுக்கு ஒன்றிய நற்காரியங்களை புரிந்து நினைத்த நற்காரியங்களை ஆற்றி வாழும் உயிரினங்களுக்கு மற்ற உயிரினங்கள் மத்தியில் மதிப்பும் மரியாதையும் இருக்கும். நற்பெயரே இதன் மூலம்தான் வரும் என்று சொல்லலாம்.